இன்னைக்கு டின்னர் என்னது? இதான் டின்னரா?
எஸ்.
பொரி பொரியாக இருக்கு.
வேல்.
ஆ?
வேல் வேல்.
பேலா?
வீட்டில் செஞ்ச பேல்.
என்னமோ பண்ணுறீங்க. இந்த டின்னரே தானா?
ம்.
My God.
இந்தாடா.
இது என்னென்ன போட்டிருக்கு? பொரி, பட்டாணி. பட்டாணிலாம் போடுவாங்களா?
என்ன? ஆ.
பட்டாணி எங்கே போடுறாங்க?
பட்டாணி தான் மஸ்ட் விட்ருவாங்க. இந்த நீ வச்சுக்கோ.
எனக்கு தெரியாது. ஏன் இவ்வளோ எனக்கு மட்டும் கொஞ்சமாக இருக்குது?
இந்தாங்க, அப்போ இது எடுத்துக்கோங்க, அதை கொடுங்க.
நான் தட்டா.
அந்த அண்டா கொடு.
டின்னரே இதுதானா? அந்த மசாலா கொஞ்சம் ஊற்றுங்களேன்.
நல்லா.
கரண்டி கொஞ்சமாக.
இதுதான் பேல்பூரி.
ம்.
ஓ, மசால் பூரி இல்லாமே இன்னைக்கு பேல் பூரியா? அப்போ பேர் என்ன சொல்லலாம்? பூரி கிடையாது, என்ன பேர்? Tell me.
Snacks.
நல்லாயிருக்கு.
ம்.
இதில் வெள்ளரிக்காய் மாங்காய் போட்டிருக்கா?
வெள்ளரிக்காய், மாங்காய், கேரட்,
ஆ, வெள்ளரிக்காய், மாங்காய், கேரட், வெங்காயம், ஆ,
வெங்காயம், கொத்தமல்லி, சுண்டல்.
கருவேப்பிலை.
தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஆ, தக்காளிலாம் போடவே மாட்டாங்க.
அப்புறம் நீங்கள் பூரியாக போடலையாம்மா?
பூரி மசாலா இருக்குப்பா. பூரி வேணால் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். போட்டு நொறுக்கி விட்டு இந்த என்ன பூரி பாப்பா, உடச்சி பூரி மசாலா, அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ம், போதும் போதும், எனாஃப்.